வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோள்பட்டை நன்றாக செயல்பட செய்யக்கூடிய முக்கிய பயிற்சிகளை பார்க்கலாம். இது வந்து தாராளமாக நீங்க காலையில வெறும் வயிற்றுல தாராளமாக இந்த பயிற்சிகள் என்பது செய்யலாம். ஒரு 10 எண்ணிக்கை ஆரம்பத்துல நம்ம செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 25 எண்ணிக்கை என்பது காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை என்பது நம்ம செய்யலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு 1/2 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. இப்போ நம்ம பயிற்சியை பார்ப்போம். இப்போ நம்ம செய்யற ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா கையை இப்படி வைக்கிறோம், வச்சுட்டு இப்படி இழுக்கிறோம். எந்த அளவுக்கு உங்களால கையை பின்னாடி கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போகலாம். அதாவது கைகளை கொண்டு போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். என்னால இந்த அளவுக்கு தான் கொண்டு போக முடியுதுன்னா தவறு இல்லை. நீங்க ரெகுலரா செய்ய செய்ய கைகளை பின்புறமா கொண்டு போகலாம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்சம் இந்த இடத்துல வலி இருக்கிற போல இருக்கும். அதை நம்ம ரெகுலரா செய்ய செய்ய சரியாயிடும். இது உங்க தோள்பட்டைக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். அதே போல இங்க இருக்கிற கொழுப்பு பகுதியும் குறையக்கூடிய ஒரு நிலை. கைகள் இப்படி வைக்கிறோம், வச்சுட்டு இப்படி கொண்டு வரோம், ரொட்டேட். இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இப்போ ரிவர்ஸ் செய்யறோம். இதுல கைகள் மேல உயர்த்தும் பொழுது உதாரணத்துக்கு மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ அடுத்த பயிற்சி கைகள் எப்படி கொண்டு வரோம். கைகள் மேல போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலைக்கு சென்ற பிறகு கைகள் எப்படி கொண்டு போறோம், இது போல செய்யறோம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை. ஆரம்ப காலகட்டத்துல இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகுற போல இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இது போல செய்யலாம். இதுல ஒரு 5 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ மேலே கீழே செய்யறோம்.
இது போல செய்யலாம். கைகள் இப்படி வச்சுட்டு இப்போ ரொட்டேஷன் இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு இது போல ஸ்டிக் ஒன்று யூஸ் பண்ணலாம், தவறு இல்லை. உங்களுடைய ஹைட்டுக்கு மேல் ஸ்தானத்துல இருக்கணும். அதாவது ஒரு ஜான் இந்த அளவுக்கு இருக்கலாம். இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இந்த லெவல் கரெக்டா இருக்கும். இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு ட்விஸ்ட் செய்யறோம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இது போல ஷோல்டர் லெவல்ல இப்போ உதாரணத்துக்கு இந்த நிலைக்கு வந்துடுறோம். இந்த நிலைக்கு வந்துட்டு உங்களுடைய ஷோல்டர் போஸ்ட்ல நம்ம நிக்கிறோம். இது போல ட்விஸ்ட் பண்றோம், திரும்புறோம். இது போல திரும்பும் பொழுது உங்களுடைய தோள்பட்டைக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். அதே போல முதுவலிக்கு ரொம்ப நல்லது. சைடு எஃபெக்ட் வந்து உங்களுடைய உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். எந்த பயிற்சி உங்களுக்கு ஈஸியா இருக்கோ அந்த பயிற்சி என்பது தாராளமா செய்யலாம், தவறு என்பது கிடையாது. இது போல ஒரு ஸ்டிக் ஒன்று எடுத்துக்கலாம், தவறு இல்லை. இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்ப எடுத்துட்டு எதுவும் இல்லை, இது பின் ஸ்தானத்துல கொண்டு போறோம். இது கொண்டு போறோம். இது கேட்ச் பண்ணிக்கிறோம். கேட்ச் பண்ணிட்டு இது குடிக்கிறோம். குடிச்சிட்டு மேல கீழே கைகளை இப்படி கொண்டு போறோம். இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தோள்பட்டை வந்து நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு இப்போ அதே போல மாத்துறோம். இந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வரோம். ஆரம்ப காலகட்டத்துல இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது உங்களுடைய இந்த ஸ்தானம் சற்று வலி இருப்பது போல இருக்கும். அதை நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது அந்த வலி என்பது சரி செய்யப்படும். இப்போ உதாரணத்துக்கு இது போல வார்ம் அப் நம்ம பார்த்தோம். இது போல செய்யும் பொழுது உங்களுக்கு ரிலாக்ஸா இருக்கும். இதை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய தோள்பட்டை என்பது நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.